Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா த மாஸ் பில்டப் ஆகான ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்த்திக் ரொம்ப ரொம்ப ஒரு பொருத்தமான அவார்டு அப்படின்னு தான் சொல்லணும் கோல்டன் மூமெண்ட்ஸில். அண்ட் KarthikRaj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஸோ அவருக்கு என்னென்ன பிடிக்கும், அவருடைய ஃபேவரட்டான விஷயங்கள், அவருக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கார் ஆகட்டும் பைக் ஆகட்டும், KarthikRaj அவர்களுக்கு காரை விட பைக் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும். அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஹீரோ அண்ட் பிடிச்ச மூவின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல ஆன் the ஸ்பாட்ல ஆன் the ஸ்டேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப சூப்பரான அண்ட் ஒரு க்யூட்டான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம KarthikRaj bro வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. KarthikRaj அவர்களுக்கு தொடர்ந்து நிறைய அவார்டு கிடைக்கணும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ KarthikRaj அவர்களுடைய ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. KarthikRaj அவர்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ எல்லா அவார்டுமே அவருக்கு கிடைக்கணும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கணும், ஒரு ஹைட்டான ஒரு பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம KarthikRaj வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை அவார்டு வாங்கினாலும் இந்த அவார்டுக்கெல்லாம் சொந்தக்காரங்க என்னுடைய ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமாக சொல்லியிருக்காரு. என்னுடைய ரசிகர்கள் என் மேல இவ்வளவு அதீத அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்குது. அவங்க கொடுக்குற இந்த ஒரு பாசத்துக்கும் அன்புக்கும் நான் என்ன மாதிரியான ஒரு கைமாறு செய்ய போறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. முழுக்க முழுக்க எனக்காக வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம அவங்க கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டிவான வேர்ட்ஸும் தான் என்னை இன்னும் மேல மேல உயரத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய ரசிகர்களுக்காக நான் என்ன கஷ்டம் வேணாலும் பட தயாராக இருக்கேன். அவங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க ஆன் the ஸ்டேஜில். அண்ட் நம்ம KarthikRaj அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரசிகர்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் KarthikRajுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க அண்ட் உங்களுக்கு KarthikRaj அவர்கள் எந்த அளவுக்கு பிடிக்கும்? நான் பயங்கரமான KarthikRaj ஃபேனுப்பா, ஸோ KarthikRajுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்ப்பா, ஐ மீன் அவருக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம KarthikRaj அவர்களுக்கு இப்போ சூப்பராக கிடைச்சிருக்க இந்த அவார்ட்ஸ் பத்தி உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.